கர்ம மேளாவின் பிறப்பு மற்றும் பிறந்த நாள் கொண்டாட்டம். சோகோபா பண்டர்பூர் தீர்த்த தலத்தில் வசித்து வந்தார். தனது குடும்பத்தினரின் புறக்கணிப்பையும் அந்நியர்களின் அவமதிப்பையும் தாங்கிக் கொண்டார். சந்த்களின் துணையும் நாம்தேவின் ஆதரவும் இல்லாதிருந்தால் அவர் அமைதியற்றவராக இருந்திருப்பார். அவருக்கு அவரது குடும்பத்தினரின் வலுவான ஆதரவு இருந்தது. அவரை மிகவும் நேசித்த அவரது பெற்றோர், உண்மையிலேயே அவரது ஆத்ம தோழரான மனைவி, அவரது உயிராக இருந்த ஒரு சகோதரி மற்றும் அவருக்கு உயிர் கொடுத்த மைத்துனர். சோகோபா இதைக் கண்டு மகிழ்ச்சியடைந்தார். அவரது வேலை முடிந்ததும், அவர் மகாத்வாரத்தில் கீர்த்தனை பாடச் செல்வார். அவர் விட்டலை நாம்தேவ் என்று தியானிப்பார். இவை அனைத்தும் அமைதியாக நடந்து கொண்டிருக்கும்போது, சுதாமா திடீரென்று நோய்வாய்ப்பட்டார். கடின உழைப்பால் அவர் சோர்வடைந்தார். சாவித்ரி, சோகா மற்றும் சோயரா ஆகியோர் சுதாமாவை நன்றாக கவனித்துக் கொண்டனர். நிர்மலா மற்றும் பங்காவும் வருகை தந்தனர். ஆனால் இது சுதாமாவின் கடைசி நோய். சுதாமா இறந்தார். சுதாமாவின் புறப்பாடு வீட்டில் புயல் போல இருந்தது. சுதாமாவின் உறுதியான ஆனால் அமைதியான இருப்பு குடும்பத்திற்கு பலத்தை அளித்தது. அனைவரும் மிகவும் சோகமாக இருந்தனர். அவர்களை ஆறுதல்படுத்த ஒரு துறவிகள் குழு வந்தது. சந்த் நாம்தேவ் சோகோபாவை ஆறுதல்படுத்தினார். குடும்பத்தை நடத்துவதற்காக சோகா கூலி வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. தங்கள் துக்கத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு, சோகாவும் சோயராவும் தங்கள் அன்றாட வேலைகளில் மும்முரமாக ஈடுபட்டனர். இருப்பினும், சாவித்ரி இந்த துயரத்திலிருந்து மீள முடியவில்லை. அவளுக்கு எதிலும் மகிழ்ச்சி இல்லை. பதிமூன்றாம் நாள் முடிந்த பிறகும் நிர்மலா, பங்கா சில நாட்கள் தங்கி அவளை நன்றாக உணர வைத்தார்கள். ஆனால் சாவித்ரி வாழ விருப்பமில்லாமல் இருந்தாள். சுதாமாவின் பதிமூன்றாம் நாள் நெருங்கி வந்தது மட்டுமல்லாமல், சாவித்ரியின் காய்ச்சல் ஒரு சாக்காக மாறியது. ஒரு மாதத்திற்குள் அவளும் இந்த உலகத்தை விட்டு வெளியேறினாள். வீட்டின் ஒரே பராமரிப்பாளராகவும், தனது மருமகளை ஒரு லேகாவைப் போல நேசித்தவளாகவும், வலிமையாகவும் இருந்த சாவித்ரி போய்விட்டாள். இருப்பினும், சோகோபாவும் சோயராவும் இந்த அதிர்ச்சியை ஜீரணிக்க மிகவும் கடினமாக உணர்ந்தனர். நிம்லாவும் மிகவும் சோகமாக இருந்தாள். பங்கா சோகாவிடம் விளக்கினார், அவர் குணமடைந்தார். சாவித்ரியின் மூன்றாம் நாளுக்குப் பிறகு, நிர்மலா, பங்கா மெஹுனாபுரிக்கு திரும்பிச் சென்றார்.
அவர்கள் செல்ல வேண்டியிருந்தது. ஏனென்றால் பங்காவின் வயதான பெற்றோர் அங்கே இருந்தனர். அவர்களை பராமரிக்க யாரும் இல்லை. சோகோபா தனது பெற்றோரின் மரணத்தின் துக்கத்தை தனது அன்றாட வேலைகளில் மூழ்கடிக்க முயன்றார். இருப்பினும், சோயரா அவர்கள் இருவரையும் வீட்டில் இல்லாதை குறை உணர்ந்தார். ஒரு நாள், அவளுக்கு குமட்டல் ஏற்பட்டது. அவளுக்கு உடல்நிலை சரியில்லை. சோகோபா அவள் குணமடைய மாட்டாள் என்று நினைத்தார். சோயராவை ஓய்வெடுக்கச் சொல்லிவிட்டு வேலைக்குச் சென்றார். மாலையில் அவர் திரும்பியபோது, சோயரா இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தார். ஆனால் பின்னர் அவர் கவலைப்பட்டார். அவர் மகர்வாடாவுக்குச் சென்று மருத்துவத்தில் தேர்ச்சி பெற்ற மகாடாவையும் அவரது மனைவி பாகீரதிபாயையும் அழைத்தார். சுதாமாவும் சாவித்ரியும் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தபோது அவர்களுக்கு மருந்து கொடுத்தவர் மகாடா தான். அவர் மருந்தை பரிந்துரைத்தார். சுதாமாவும் மகாடாவும் நல்ல நண்பர்கள். பாகீரதி சோய்ராவிடம் சென்று அவளைப் பற்றி விசாரித்தார். மகாடா அவளுடைய நாடித் துடிப்பை சோதித்தார். சோயராவுக்கு எதுவும் ஆகவில்லை, அவள் கர்ப்பமாக இருக்கிறாள் என்று அவர்கள் சொன்னார்கள். சோகா மகிழ்ச்சியாக இருந்தார். சோயரா வெட்கப்பட்டாள். சோகத்தின் இருண்ட இரவுக்குப் பிறகு, அவர்களின் வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியான காலை வந்தது. சாவித்ரியை சோயரா நினைவு கூர்ந்தாள். இந்தச் செய்தி சாவித்ரிக்குத் தெரிந்திருந்தால், அவள் உயிருடன் இருந்திருப்பாள் என்றும் அவள் உணர்ந்தாள். பாகீரதி சோகாவை சோயராவை கவனித்துக்கொள்ளச் சொன்னாள். சோயரா எந்த வேலைக்கும் வெளியே செல்ல வேண்டாம் என்று சோயராவிடம் கண்டிப்பாகக் கட்டளையிட்டார். வீட்டிற்குத் தேவையான தண்ணீரை கூட தானே நிரப்பத் தொடங்கினார். எல்லா வழிகளிலும் அவளை கவனித்துக்கொள்ளத் தொடங்கினார். சோயரா நிர்மலாவை சந்திக்க விரும்பினார். பண்டரிபூருக்கும் மெஹுன்புரிக்கும் இடையிலான தூரம் மிக தூரமாக இருந்தது. அந்த நிலையில் செல்ல முடியாது. சோயரா நிர்மலாவுக்கு ஒரு செய்தி அனுப்பினார். பங்காவும் நிர்மலாவும் சோயராவைச் சந்திக்க வந்தனர். வானிலை சீராகும் என்ற நம்பிக்கையில் வீட்டில் உள்ள அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். நிர்மலா நல்ல உணவை சமைத்து சோயராவுக்கு உணவளித்தாள். அவள் குழந்தைக்கு ஒரு சோகா தொப்பி மற்றும் தொப்பியை தைத்தாள். இதில் ஜனாபாய் அவளுக்கு உதவினாள். பங்கா தொடர்ந்து சோகோபாவை பின்தொடர்ந்தார். அவன் வேலையில் அவனுக்கு உதவி செய்தான். சோகோபாவுக்கு அவர் இயற்றிய அபங்கங்களை அவர் காண்பிப்பார். சோகோபா அனந்த் பட்டிடமிருந்து பங்காவின் அபங்கங்களை படிக்கவும் எழுதவும் கற்றுக்கொண்டார். அதேபோல், சோகோபா நாம்தேவிடமிருந்து கொஞ்சம் படிக்கவும் எழுதவும் கற்றுக்கொண்டார்.
சில நாட்கள் தங்கியிருந்து பிரசவத்திற்கு வருவதாக உறுதியளித்த பிறகு. பங்காவும் நிர்மலாவும் கிராமத்திற்கு திரும்பினர். நாட்கள் கடந்துவிட்டன. ஆனால் சோயராவுக்கு அது யுகங்களைப் போல உணர்ந்தாள். சோயராவைப் பற்றி கேட்க பாகிரதி அடிக்கடி வருவார். அவர் மகார்வாடாவில் ஒரு மருத்துவச்சியாக வேலை செய்தார். எல்லோரும் பாகிரதியை பாகிரதி ஆத்தை என்று அழைத்தனர். சோயராவின் பாசமுள்ள புரிந்துகொள்ளும் குணம் அனைவரையும் கவர்ந்தது. சோயராவும் தனக்கென ஒருவரைக் கண்டுபிடித்தாள். அது மழைக்காலம். பலத்த மழை பெய்து கொண்டிருந்தது. எட்டு நாட்களாக மழை பெய்து கொண்டிருந்தது. சோயராவுக்கு ஒன்பதாவது மாதம். பிரசவத்திற்கு நிர்மலாவை அழைத்து வர வேண்டியிருந்தது. ஆனால் மழை அவளை எதுவும் செய்ய அனுமதிக்கவில்லை. அவளால் ஒரு செய்தியை கூட அனுப்ப முடியவில்லை. ஒரு நாள் கொஞ்சம் வெளிச்சமானவுடன் சோகோபா நிர்மலாவை அழைத்து வர மெஹுனாபுரிக்குச் சென்றார். வெளியேறும்போது சோயராவை கவனித்துக் கொள்ள பாகிரதி அத்தையிடம் கேட்டுக்கொண்டார். மழை மீண்டும் தொடங்கியது. ஆறுகளும் ஓடைகளும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லத் தொடங்கின. சோகோபா நின்று வெளியேற வேண்டியிருந்தது. சோகோபாவுக்குச் சென்று எட்டு நாட்கள் ஆகிவிட்டன. சோயரா ஏதோ உணர ஆரம்பித்தாள். அவள் மிகவும் அமைதியற்றவளானாள். அவளுக்கு வயிற்று வலியும் தொடங்கியது. என்ன செய்வது யாரை அழைப்பது என்று அவளுக்கு தெரியவில்லை. மழையில் வெளியே செல்ல முடியவில்லை. அவள் அங்கேயே படுத்து விட்டலின் பெயரை உச்சரித்துக் கொண்டே இருந்தாள். வயிற்று வலியால் அவள் குழப்பமடைந்தாள். சோகோபா நிர்மலனுடன் எப்போது வருவாள் என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். அந்த நிலையில் ஒரு கட்டத்தில் அவள் சுயநினைவை இழந்தாள். அந்த மனநிலையில் நிர்மலா வந்திருப்பதை அவள் உணர்ந்தாள். நிர்மலா வந்ததைக் கேள்விப்பட்டபோது சோயராவின் ஆவி உயிர் பெற்றது. காலையில் ஒரு நேரத்தில் சோயரா மீண்டும் சுயநினைவைப் பெற்றாள். அவள் சுற்றிப் பார்த்தாள். பாகீரதி அத்தை அடுப்புக்கு அருகில் ஏதோ செய்து கொண்டிருந்தாள். சோயரா மிக அருகில் ஏதோ அசைவை உணர்ந்தாள். மிகவும் சிரமப்பட்டு அவள் தலையை திருப்பி கீழே பார்த்தாள். ஒரு சிறிய உயிரினம் தனது கைகளில் ஊர்ந்து அமைதியாக சத்தமிட்டது. இவ்வளவு நேரம் சோயராவுக்கு குழந்தை தன் கைகளில் தூங்கிக் கொண்டிருப்பதைக் கூட உணரவில்லை. சோயரா பாகீரதியை அத்தை என்று அழைத்தாள். பாகீரதி வேகமாக அவளிடம் வந்தாள். சோயரா உட்கார உதவினாள். சோயராவின் கண்கள் நிர்மலா வை தேடிக் கொண்டிருந்தன. காலை இருட்டில் நிர்மலா தன்னை பெற்றெடுத்ததை அவள் நினைவு கூர்ந்தாள். காலையில் இழுவை நின்றபோது சோயராவிடம் கேட்க வந்ததாக பாகீரதி அவளிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் சோயரா சத்தத்தால் திடுக்கிட்டாள். பின்னர் அவள் அவளை பெற்றெடுத்தாள்.
இதற்கிடையில் சோயரா சுயநினைவை இழந்தாள். சோயரா வேறு எண்ணங்களில் மூழ்கியிருந்தாள். நிர்மலாவைப் பற்றி யோசித்துக் கொண்டிருந்ததால் நிர்மலா வந்துவிட்டதாக உணர்ந்தாள். ஒருவேளை பாண்டுரங்கன் நிர்மலாவின் வடிவத்தில் தன்னை பெற்றெடுக்க வந்திருக்கலாம் என்ற எண்ணமும் அவள் மனதில் பளிச்சிட்டது. அவள் பாண்டுரங்கின் கைகளை பிடித்தாள்.
விட்டா.